உன் இடத்தினை உறுதி உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச இருக்கிறது ஏற்றவன் சும்மா நிக்க இடம் இல்லாம அமெரிக்க ஏகாதிபத்தியமே ரஷ்ய முண்ட நிக்கிற இடம் ஒண்ணுது இல்லைங்க போடாங்க என் தம்பி சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்ல போய் அந்த வட இந்தியர்கள் கடை வச்சிருக்க இடத்துல நீ பேட்டி கேட்கும் போது ஆஹ் தமிழ்நாடு வந்தா வேலை கொடுப்பான் வேலை கொடுப்பான் சொல்றான இல்லையா சேலத்துல மளிகை கடை தேநீர் கடை வச்சிருக்க என் முழுக்க ராஜஸ்தானி சொல்றது நான் போதிக்கும் போது எது ஒன்றும் பாதிக்கும் போது புரியும் நீ ரொம்ப நாள் நடக்காது தம்பி இந்த தேர்தல் இடம் போட்டு இந்த எஸ்ஐஆர் மட்டும் செயல்படுத்திட்டான் இருபத்தி ஒன்பது தேர்தல் அவன் தீர்மானிப்பான் நீ ஒன்னு தள்ளி விடுவான் ஓட்டு போய் போடாங்க இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாகும் நமக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நீங்க புரிஞ்சுக்கணும் எட்டு கோடி தமிழர்கள் ஒன்றரை கோடி வன்னியர் கோடி கன்னடர் கவுண்டர் ஒரு கோடி தெலுங்கு தேவர் எல்லாம் பேசுவோம் எத்தனை கோடி நீ இருந்தாலும் வன்னியர் ஒன்ற கோடியா நிக்க மாட்டா ஒன்னா ஒன்றரை கோடியா ஒன்னா நிக்க மாட்டாய் முக்குளத்தோர் கல்லர் மரபாக நிக்க மாட்டாய் மரவனை நிறுத்தினாக முடர் போட மாட்டாய் கள்ளனை நிறுத்தின மரவன் போட மாட்டாய் பழையரா ஒன்றாக மாட்டாய் நீ சாதி ஆபமும் நான் நிற்க மாட்டாய் நீ மொழி இனமாவும் நிற்க மாட்டாய் எப்படி வலிமை வரும் ஆனால் அவன் ஒன்றரை கோடி வட இந்தியன் என்றால் நீ தமிழ் என்று ஒரே மொழியில் ஒன்றாகவில்லை அவன் இந்தி என்று ஒரே மொழியில் நின்றுவான் நீ நான் சொல்றத நீ நம்மள நிக்கிறானா இல்லையா பொறுத்திருந்து நிற்பான் அப்போது இந்தியன் இந்திக்காரன் வந்துருவான் நீ அப்ப வானியனும் பேச முடியாது பேச முடியாது தேவரனும் பேச முடியாது பறையன் பேச முடியாது நாடாறு தேவேந்திரர் தேவேந்தர் தள்ளி போ அந்த கருமை வேற நமக்கு வர மாட்டேங்குது எதுவும் பேச்சு விட்டு போயிருவான்